தேர்தல் முடிஞ்ச உடனே 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்களே, எத்தனை வருஷமா தரல? 2 வருஷமா தரல. எப்ப கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க. ஏன்னா தேர்தலில் ஓட்டு வேணும். அன்னைக்கு சூழ்நிலை வேறு. இன்னைக்கு நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம், அன்னைக்கு தனித்தனியா நின்னோம். இல்லைன்னா நாங்க சேர்ந்து இருந்தா அன்னைக்கே 25 பாராளுமன்றம் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம், நாங்க எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். 234 தொகுதியில் நிச்சயமா நம்ம தான் ஜெயிக்க போறோம். இன்னைக்கு வருகிற வழியில குருவிக்கரம்பை ஒரு கிராமம், குருவிக்கரம்பை ஒரு கிராமத்துல பார்த்தா அங்க கிராம சபை கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துல இருக்கு கோட்டைப்பட்டினம் பக்கத்துல மீமிசல்ங்கிற கிராமம். அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு வழியே இல்லையா. கோபாலப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி எல்லா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. அங்க இஸ்லாமிய பெண்களே இன்னைக்கு எல்லாரையும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஆட்சி. தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் வராவிட்டால் ஒரு பேச்சு. இதுதான் திமுகவுடைய மூச்சு. அவர்களுக்கு ஒரே தேவை, அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இதற்கு அறந்தாங்கி மக்கள் தயாராக விடக்கூடாது என்பதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த தமிழனின் பயணமாக நாங்கள் உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். தலைமை ஆசிரியரே போதையோடு போகிறார்கள். எல்லா மாணவர்களும் பயந்து போய் நிற்கிறார்கள். கஞ்சா போட்டுக்கிட்டு ஒரு ஸ்கூல் பள்ளி வேன், அதை எல்லாரும் கல்லத்தூக்கி வீசுறாங்க. சிறு குழந்தைகள் எல்லாம் கதறி அழுகிறாங்க. இது யாருடைய ஆட்சியில? மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தான் நடக்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான குடும்பம், இது மோசமான ஆட்சி. தான் வாழ வேண்டும், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஆட்சி செய்கிறது திமுக ஆட்சி நிச்சயமாக இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட வேண்டும். 14 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு தந்திருக்கிறது. யாருடைய ஆட்சி காலத்தில்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலம். உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். என்னை விஜயகுமார், நமது விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னார், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டையா? அங்கே பஞ்சாயத்து போய் பஞ்சாயத்து பேசி முடிப்பதே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பொருட்களுக்கெல்லாம் 50% வரி போடுறேன்னு சொன்னார். நீ என்ன 50% வரி போடுறது? என்னுடைய நாட்டு பொருட்களை உன்னுடைய நாட்டுக்கு அனுப்பவே மாட்டேன்னு சொல்லி ரஷ்யா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கெல்லாம் நேர டூர் போனார். இங்கிருந்து எல்லா திருப்பூர்ல இருந்து எல்லா பொருட்களும் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யணும். நேற்று ஒரு தகவல், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனே ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க உங்களுடைய வரியை, நாங்க போட்ட வரியை குறைச்சிருக்கோம்னு சொன்னாங்க. மோடியை பார்த்து பயந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் போட்ட வரியை குறைச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இங்க தமிழ்நாட்டுல ஏதோ நாம் இது எங்களுக்கு போட்டி, திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அவர்களுக்கு சம்பவம் நடந்தது, கரூர் நடந்த சம்பவம் பிறகு நான் வர்றேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, அந்த தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் வந்து பேசி அவர்கள் உருவாக்கிய கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, தமிழகத்தில் நல்லாட்சி தரக்கூடிய கூட்டணி. அந்த கூட்டணி, இந்த கூட்டணி ஏதோ நயினார் நாகேந்திரனும் விஜயபாஸ்கரும் அண்ணன் வைரமுத்தும் சேர்ந்து ஆரம்பித்த கூட்டணி கிடையாது. இயற்கையான கூட்டணி, தேசிய தலைவர் உருவாக்கிய கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இயக்கம். 1972ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நாட்டு மக்களுக்காக, தேசத்திற்காக, தேச நலனுக்காக, தேசம் நன் ஒற்றுமையோடு இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.